அனைவருக்கும் வணக்கம். இன்றைய தினப்பலன். இன்றைய தேதி 30/5/2025, மே மாதம் 30ஆம் தேதி, விசுவாவசு வருடம், தமிழ் மாதம் வைகாசி 16ஆம் நாள், இன்று வெள்ளிக்கிழமை. இன்றைய திருக்குறள் அதிகாரம் இடனறிதல், குறள் 494. எண்ணியார் எண்ணம் இழப்பர், இடன் அறிந்து துண்ணியார் துன்னிச் செயின். தெளிவுரை: தக்க இடம் அறிந்து பொருந்தியவராய் செயலை நெருங்கிச் செய்வாராயின் அவரை வெற்றி பெற எண்ணியிருந்த பகைவர்தம் எண்ணத்தை இழந்து விடுவர். இன்று பிறந்தநாள் மற்றும் திருமண நாள் காணும் அனைவருக்கும் இனிய பிறந்தநாள் மற்றும் திருமண நாள் நல்வாழ்த்துக்கள். இன்றைய கிரக நிலைகள்: ரிஷபத்தில் சூரியன் மற்றும் புதன், மிதுனத்தில் குரு மற்றும் சந்திரன், கடகத்தில் செவ்வாய், சிம்மத்தில் கேது விளிம்பாக, ராகுவும் கும்பத்தில் விளிம்பாக, சனி மீனத்தில், சுக்கிரன் மீனத்தில் விளிம்பில். கிரக நிலைகள் இப்படியாக இருக்க இன்றைய தினப்பலன் பார்ப்போம். இன்று உங்களின் நண்பர்களின் ஆதரவு கிடைக்கும். இன்று உங்களுக்கு கல்வியில் நல்ல முன்னேற்றங்கள் உருவாகும். பெண்கள் தொடர்பால் நன்மை கிடைக்கும். பணப்புழக்கம் இன்று அதிகம் இருக்கும். ஆடம்பரமாக வாழ வேண்டும் என்ற ஆசை ஏற்படத்தான் செய்யும். பொதுப்பணியில் ஆர்வம் காட்டும் நீங்கள் இன்று உங்களுக்கு பிடித்த நடுநிலை பஞ்சாயத்துகளில் கூட கலந்து கொள்ள வேண்டிய கட்டாயம் ஏற்படும். உங்கள் பேச்சு சாதுரியம் புதிய வியாபார தொடர்புகளை கொண்டு வரும். இன்று தன்னம்பிக்கை அதிகமாகும். கேளிக்கை மீது நாட்டம் ஏற்படும். அதிக வட்டிக்கு ஆசைப்பட்டு நண்பன் சொன்னானே என வேறு ஒருவரிடம் குறைந்த வட்டிக்கு பணத்தை வாங்கி கடனாக கொடுத்தது இதோ வாங்கினவன் ஏமாற்றி ஊரை விட்டு போய்விட அதை நீங்கள் கட்ட வேண்டிய சூழலுக்கு ஆளாக நேரிடும். எப்பொழுதுமே இந்த விஷயத்தில் நீங்கள் கவனம் கொள்ள வேண்டும். எல்லாவற்றையும் விட்டுவிட்டு எங்காவது போய்விட வேண்டும் என்ற எண்ணம் தோன்றத்தான் செய்யும். எதிர்மறை சிந்தனைகள் இருந்தாலும் அதே சமயம் யாரும் செய்யாத விஷயத்தை சாதிக்க வேண்டும் என்ற எண்ணமும் ஏற்படத்தான் செய்யும். இன்று உடல்நிலையை பொறுத்தவரையில் சிறுநீரக தொற்று, சர்க்கரை நோய், சுரப்பிகள் பிரச்சனை, கண் சார்ந்த பிரச்சனை, மனம் சம்பந்தப்பட்ட குழப்பமும், பற்களை இரவில் கடித்தல், கனவுகளால் உளறுதல், அஜீரண கோளாறு, குடல் தசைப்பிடிப்பு, வீக்கம், அடிவயிறு வலி இந்த மாதிரியாக ஏற்படும். கவனம் வேண்டும். இன்று நீங்கள் பேங்க், ஃபினான்ஸ், பூஜை சாமான் கடைகள், yoga centre, tuition centre, trust, நீதிமன்றங்கள், கோயில், அசம்பிளிஸ், பஞ்சாயத்து கூடங்கள், உயர்கல்வி நிறுவனங்கள் இப்படியாக சென்று வருவீர்கள்.
இன்று ரமேஷ், நிஷா, அழகர் சாமி, ஸ்ரீனிவாசன், துளசிமணி, துளசிதாஸ், கீதாஞ்சலி, பாலமுருகன், பாலசுப்ரமணி, ஐயப்பன், கதிரேசன், ஜெகதீஷ், குமரேஷ் இந்த பெயர்கள் உங்களின் இன்றைய நாளோடு ஏதாவது ஒரு விதத்தில் நிச்சயம் சம்பந்தப்படும். இன்றைய சமையலில் பால் பாயாசம், எலுமிச்சை சாதம், சுண்டல், தேன், சீரகம், வெள்ளரிக்காய், காளான், பீர்க்கங்காய், முள்ளங்கி, துவரை இப்படியாக சேர்த்துக்கொள்வீர்கள். பால் சோற்றில் விருப்பம் ஏற்படும் என்று. உடல் பருமன் அதிகமானாலும் பரவாயில்லை என்று நொறுக்கு தீனியும் எடுத்துக்கொள்ளத்தான் தோன்றும் என்று. இன்று வெள்ளை, கருஞ்சிவப்பு மற்றும் மஞ்சள் நிறங்கள் மட்டுமே அதிகம் உபயோகம் இருக்கும். அனைவருக்கும் இந்த நாள் இனிய நாளாக அமைய வாழ்த்துக்கள். நான் உங்கள் ராஜநாடி ஜோதிடர் சுசிலா பூதத்தான், அம்மையப்பன் ராஜநாடி ஜோதிடம், கோவை. நன்றி, வணக்கம்.